Hello students, welcome to four care Academy. நான் உங்கள் பாலபேசுகிறேன். இன்றைக்கி ஒரு தமிழ் ஃபுல் மாடல் எக்ஸாம் பார்ப்போம். இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா இஓ கிரேட் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த கொஸ்டின் பேப்பர். இந்த வீடியோ வந்து முழுமையாக பார்த்துட்டு நீங்கள் தமிழில் எவ்வளோ கொஸ்டின்ஸ் கரெக்ட் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து பார்க்க ஸ்டார்ட் பண்ணும்போதே லைக் போட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு போகும். ஓகே, வாங்க வீடியோவில் போவோம். இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து இஓ ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த கொஸ்டின் பேப்பர். முதல் கேள்வி பார்ப்போம். மரக்கலத்திற்கு தமிழில் வழங்கும் பெயர்களில் ஒன்று. ஆன்சர் வந்து மரக்கலத்திற்கு தமிழில் வழங்கும் பெயர்களில் ஒன்று வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா திமில். கிமு பத்தாம் நூற்றாண்டில் எவை தமிழகத்தில் இருந்து அரசன் சாலமனுக்கு அனுப்பப்பட்ட பொருட்கள்? ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சாலமனுக்கு வந்து எதை அனுப்பியிருப்பாங்கன்னா யானை தந்தமும் மயில் தோகையும். ஆங்கிலேயர்களை எதிர்த்து ஆயுதமேந்தி போராடிய முதல் பெண்மணி. ஆன்சர் வந்து ஆங்கிலேயர்களை எதிர்த்து ஆயுதமேந்தி போராடிய முதல் பெண்மணி யாருன்னு பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியார். அடுத்த கேள்வி, உலகம் உருண்டையானது என்ற அறிவியல் சிந்தனை கொண்ட திருக்குறள். ஆன்சர் வந்து உலகம் உருண்டையானது அப்படின்ட்டு வந்து இந்த அறிவியல் சிந்தனை வந்து சுழன்றும் ஏற்பின்னது உலகம் அப்படிங்கிறது திருக்குறள் வந்து வருகிறது. அடுத்தது, தமிழ்நாட்டில் முதல் முதலாக நடத்தப்பட்ட தேசிய சமுதாய நாடகம் எது? இது பழைய கொஸ்டின். ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கதிரின் வெற்றி. அடுத்து பொறுத்துக கொடுத்துருக்காங்க. ஞான கண்ணாடி, வேத விளக்கம், தொன்னூல் விளக்கம், பரமார்த்த குருக்கதை, இதெல்லாம் வந்து என்ன இது கூட மேட்ச் ஆகுது அப்படின்ட்டு சொல்லுங்க. ஆன்சர் வந்து ஞான கண்ணாடி அப்படிங்கிறது சமய நூல். வேத விளக்கம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உரை வடி வடிவிலான சமய நூல். தொன்னூல் விளக்கம் அப்படிங்கிறது குட்டி தொல்காப்பியம். பரமார்த்த குரு கதைங்கிறது நகைச்சுவை கதை நூல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொன்னூல் விளக்கம், பரமார்த்த குரு கதை இந்த ரெண்டும் நமக்கு தெரியும். இந்த ரெண்டு தெரிஞ்சால் ஃபோர் டூன்னு கடைசியில் வருது. ஃபோர் டூன்னு கடைசியில் இது மட்டும்தான் வருது. ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. அந்த ரெண்டு தெரிஞ்சால் கூட போட்டுடலாம். அடுத்து ரொம்ப ஒரு ஈஸியான கொஸ்டின், மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார்?
மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார்? தேவநேய பாவாணர். தேப்போ மீனாட்சி சுந்தரனார் சிலப்பதிகாரம் பற்றி எழுதிய கட்டுரை. அந்த கட்டுரையோட பேர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா குடிமக்கள் காப்பியம். அடுத்த ஒரு பொறுத்துக. நட்சத்திர குழந்தைகள், கணையாளியின் கனவு, பிரபந்த கானம், கொழு பொம்மை இதெல்லாம் வந்து எழுதுனது யார்? இது சிறுகதை மற்றும் அதோட ஆசிரியர் பொறுத்துக. சிறுகதை மற்றும் நூல் ஆசிரியர். இது எதுவும் தெரிஞ்ச மாதிரி இல்லை, ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, இதோட ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா option C two one four three. மோகனா எனும் பாலசரஸ்வதி பரதநாட்டியத்திற்காக எந்த வயதில் காஞ்சிபுரத்தில் மேடை ஏறினார்? எப்படிலாம் கேள்வி கேட்குறாங்க பார்த்தீங்களா? ஆன்சர் வந்து எத்தனை, பாலசரஸ்வதி அப்படிங்கிறவங்க ஏழு வயதில் வந்து மேடை ஏறி இருப்பாங்க. நாடகக்கலை மீட்டெடுப்பதே எனது குறிக்கோள் என்று கூறியவர். நாடகக்கலைன்னு வந்துட்டுனா மேக்சிமம் இவரோட பேர் தான் வரும். நாடகக்கலை மீட்டெடுப்பதே எனது குறிக்கோள் அப்படின்னு சொன்னவர் நா முத்துசாமி. காந்தி மகான் கதை எனும் இசை நூலின் ஆசிரியர். இதுவும் தெரிஞ்ச மாதிரி இல்லை. ஆன்சர் வந்து கொத்தமங்கலம் சுப்பு. கொஸ்டின் பேப்பர் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குல்லண்ணா. ஓகே, அடுத்த கேள்வி. பாரதிதாசன் குடும்ப விளக்கு எனும் நூலில் எப்பகுதியில் விருந்தோம்பல் எனும் தலைப்பில் கவிதை படைத்துள்ளனர்? நல்லா படிக்கணும். அந்த இந்த இந்த பாரதிதாசனோட குடும்ப விளக்கில் உள்ள விருந்தோம்பல் அப்படிங்கிறத நல்லா படித்தாதான் தெரியும். இந்த ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் பகுதி. பகுதியெல்லாம் முன்னால் கேட்க மாட்டாங்க, இப்போ கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த தண்டமிழ் ஆசான் என யார் யாரை பாராட்டினார்? ஆன்சர் தண்டமிழ் ஆசான் அப்படின்ட்டு இளங்கோவடிகள் வந்து சீத்தலை சாத்தனாரை வந்து பாராட்டியிருப்பார். இஸ்லாமிய கம்பர் என போற்றப்படுபவர். ஆன்சர் இஸ்லாமிய கம்பர் என போற்றப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உமறு புலவர். எட்டு தொகை நூல்களில் ஓங்கு எனும் அடைமொழியை பெற்ற நூல். ஆன்சர் என்னது? ஓங்கு பரிபாடல். இரட்டுற மொழிதல் என்பது டேஷ். இரட்டுற மொழிதல் அப்படின்னா வந்து என்னது? ஒரு சொல் வந்து ரெண்டு பொருள்பட அமைந்து வருது தான் வந்து இரட்டுற மொழிதல். ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி, ஒரு சொல் இரண்டு பொருள்பட அமைந்து வருதல். அடுத்த கேள்வி. பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை பெயரில் பல்கலைக்கழகம் அமைந்துள்ள மாவட்டம் எது?
மாவட்டம் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் வந்து அமைஞ்சிருக்குது. மடந்தை பருவத்தின் வயது, இந்த இந்த இதில் வந்து ஒரு நாலஞ்சு செட் இருக்கும். அது நிறைய டைம் முன்னால் கேட்டிருந்தாங்க, கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. மடந்தை பருவத்தின் வயது வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு டு பத்தொம்போது. கலம்பக உறுப்புகள் மொத்தம் எத்தனை? கலம்பக உறுப்புகள் எத்தனை? கலம்பக உறுப்புகள் எத்தனை? களம் ஆறு, பகம் பன்னெண்டு, மொத்தம் பதினெட்டு உறுப்புகள். ஆன்சர் பதினெட்டு. பொருத்தமற்ற இணையை தேர்வு செய்க. இல்லை பொருந்தாதது, பொருந்தாதது அல்லது பொருத்தமற்ற இணையை தேர்வு செய்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பாசவர் அப்படின்னா நெய்பவர் அப்படிங்கிறது தப்பு. மீதி எல்லாம் சரி. ஓசுனர், எண்ணெய் விற்பவர், கண்ணூல் வினைஞர், ஓவியர், மண்ணீட்டாளர், சிற்பி, இந்த மூணு வந்து சரியானது. அடுத்தது கம்பர் பிறந்த தேரெழுந்தூர் சோழ நாட்டில் அமைந்துள்ளது. கம்பர் இரண்டாம் குலோத்துங்கன் காலத்தில் வாழ்ந்த புலவர். ஆன்சர் வந்து ரெண்டும் வந்து சரி. கூல வாணிகம் செய்தவர் யார்? கூல வாணிகம் செஞ்சிருப்பார் சீத்தலை சாத்தனார். அகநானூற்றில் பாலைத்திணை பாடல்கள் எவ்வாறு தொகுக்கப்பட்டுள்ளன? ஆன்சர் வந்து பாலைத்திணை பாடல்கள் வந்து ஒற்றைப்படை ஒன்று மூன்று அஞ்சு ஏழு ஒம்பது. Answer option C. அருவர்க்கிளைய நங்கை இறைவனை ஆண்டல். ஓகே, ஒரு நிமிஷம் இருங்க, சரியாக பிரிண்ட் ஆயிருக்கு. ஆடல் தானே. ஓகே, அருவர்க்கிளைய நங்கை இறைவனை ஆடல் கண்ட அருளிய நங்கை எனப்படுபவள் யார்? கொஸ்டின் பேப்பரில் நிறைய வித்தியாசமான கொஸ்டின் இருக்கு. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பிடாரி. கீழ்கண்ட நூல்களுள் எட்டு தொகை நூல். ஆன்சர் வந்து கீழ்கண்ட நூல்களில் எட்டு தொகை நூல் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா கலித்தொகை. அடுத்தது பழகு பத்தமிழ் சொல்லருமை நாலிரண்டில் என்னும் தொடரில் நாள் என்பது எந்த நூலை குறிக்கிறது? நாள் அப்படின்ட்டு வந்துட்டாலே நாலடியாரை தான் குறிக்கும். பதினெண்டு கீழ்கணக்கு நூல்களில் நீதியை வலியுறுத்தும் நூல்களின் எண்ணிக்கை.
அறநூல்கள்பாங்க. அது வந்து எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று. அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை எத்தனை? ரொம்ப ஈஸியான கேள்வியாக இருக்குது, கஷ்டமான கேள்விகளும் இருக்குது. அறத்துப்பால் வந்து மொத்தம் எத்தனை? முப்பத்தி எட்டு. மனிதரெல்லாம் அன்பு நெறி காண்பதற்கும் மனோபாவம் வானை போல் விரிவடைந்து இந்த பாடலில் வந்து அமைந்துள்ள மோனை சொற்களை கண்டறிக. ஆன்சர் வந்து மனிதரெல்லாம் மனோபாவம். அடுத்த கொஸ்டின், வஞ்சகன் முதலை கண்ணீர் வடித்தான். இதில் வந்து உவமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருள் என்ன? முதலை கண்ணீர்னா என்னன்ட்டு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து மெய் பொய்யழுகை, பொய்யான நட்பு, தீமை தரக்கூடிய கண்ணீர். உடலும் உயிரும் போல. இதோட பொருள் உடலும் உயிரும் போல. ஆன்சர் வந்து உடலும் உயிரும் போல ஒற்றுமை. அடுத்தது பிரிவினை வாக்கியத்தை கண்டறிக. ஆன்சர் வந்து பிரிவினை வாக்கியம் வந்து எது? நிலவன் சிறந்த பள்ளியில் படிப்பித்தார். இதான் வந்து என்னது? பிரிவினை வாக்கியம். அடுத்த விடைக்கேற்ற வினா எது? கரகாட்டத்தை கும்பாட்டம் என்றும் குடக்கூத்து என்றும் கூறுவர். கரகாட்டத்தை கும்பாட்டம் என்றும் குடக்கூத்து என்றும் கூறுவர். இதற்கான வினா வந்து என்ன? ஆன்சர் வந்து கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை? ஐம்பெருங்குழு என்பராயம் சொற்கள் உணர்த்தும் இலக்கணம். ஆன்சர் வந்து ஐம்பெருங்குழு என்பராயம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தொகை சொற்கள். வினையெச்சம் அல்லாத ஒன்றினை கண்டறிக. கீழ்கண்டவற்றுள் வினையெச்சம் அல்லாத ஒன்றினை கண்டறிக. ஆன்சர் வந்து மூடுபனி. இது வந்து வினைத்தொகை. நாற்காலி என்பது எவ்வகை பெயர் என கண்டறிக. நாற்காலி அப்படிங்கிறது என்னது? ஒரு பொருள், அது பொருட்பெயர். வா எனும் வேர் சொல்லின் வினையாளினியும் பெயரை தேர்ந்தெடுக. வா எனும் சொல்லின் வினையாளினியும் பெயர் வந்து என்னது? வந்தவர். ஓடு என்ற வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை கண்டறிக. ஓடு என்ற வேர்ச்சொல்லோட தொழிற்பெயர் வந்து என்னது? ஓடுதல். அடுத்த நொந்தான் என்னும் சொல்லின் வேர்ச்சொல்.
ஆன்சர் வந்து என்னது? நொந்தான் அப்படிங்கிறதோட வேர்ச்சொல் நோன்னு கொடுத்துருக்காங்க. சரியான வேர்ச்சொல்லை கண்டறிக. கொண்டிலன். ஆன்சர் கொண்டிலன் அப்படிங்கிறதோட வேர்ச்சொல் வந்து கொல். அடுத்தது தே எனும் ஓர் எழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை தேர்வு செய்க. தே அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா கடவுள், தேவன், கடவுள்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது இளம்பெயர் மரபு பிழை நீக்கியது. யானைக்கான சரியான ஆன்சர் யானை கன்று. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். இதை சரியா வந்து மாத்துக. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை வேய்ந்தனர். பொருந்தாத சொல்லை கண்டறிக. ஆன்சர் வந்து என்னது? அடிமலர். அடுத்தது மர பொருந்தா மரபு சொல்லை கண்டறிக. வாழைக்கச்சல், முருங்கை சரடு, மாவடு, பலா மோசு. பொருந்தாதது வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா பலா மோசு. அழுக்காறு உடையான் எதிர்ச்சொல் தருக. ஃபர்ஸ்ட் அழுக்காறுனா வந்து என்ன? பொறுமை உடையவன். அழுக்காறுனா அழுக்காறு உடையானோட எதிர்ச்சொல் அப்படின்னா பொறுமை இல்லாதவன், பொறுமையற்றவன். அடுத்தது உயர்திணை எம்மார் மக்கட்சூட்டே அக்ரிணை என் மனார் அவரல பிறவே இந்நூற்பா இடம்பெற்றுள்ள இலக்கண நூல். ஆன்சர் வந்து தொல்காப்பியம். அடுத்து திணை மற்றும் தெய்வங்களை வந்து பொறுத்துக்குன்னு கொடுத்துருக்காங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், வருணன், இந்திரன், திருமால், முருகன். இதை வந்து பொறுத்தே ஆன்சர் சொல்லுங்கள். இதோட ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சி. குறிஞ்சிக்கு வந்து முருகன். முல்லை, முல்லைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு திருமால் ஃபோர் த்ரீ. அண்ட் மருதத்துக்கு வந்து இந்திரன் டூ. நெய்தலுக்கு வந்து Varunan four three two one. Answer வந்து four three two one option A. தம் வீரர்களுடன் போர்க்களத்தில் போரிடும்போது சூடும் பூ எது என அறிக. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, சாரி ஆமாம் ஆப்ஷன் ஏ தும்பை பூ.
இந்திய நூலகவியலின் தந்தை என போற்றப்படுபவர். ஈஸியானது. ஆன்சர் வந்து யாரு? ரா அரங்கநாதன். அடுத்த கேள்வி, இந்தியாவில் வெளியிடப்படும் புத்தகங்கள், நாளிதழ்கள், பருவதழ்கள் ஆகியவற்றின் ஒரு பகுதி எங்கு பாதுகாக்கப்படுகிறது? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வெளியிடப்படும் புத்தகங்கள், நாளிதழ்கள், பருவதழ்கள் எதுனாலும் சரி அதோட ஒரு பிரதி வந்து எங்கே இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கன்னிமாரா நூலகத்தில். தெய்வமணி மாலை திருவருட்பாவில் எத்தனையாவது திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் வந்து ஐந்தாம் திருமுறை. ஏழைகளின் கற்பக விருட்சம் என்று அழைக்கப்படும் மரம். ஆன்சர் வந்து பனைமரம். உலகளாவிய தமிழர்கள் தம் வருவாயை மட்டும் நோக்கமாக கொள்ளாமல் தமிழை வளர்க்கும் செயல்களில் ஈடுபட்டு வருவது எதை காட்டுகிறது? ஆன்சர் வந்து மொழிப்பற்று. உடல் உறுதியாக இருப்பதற்கு வாதம், பித்தம், சீ சீதம் மூன்றின் டேஸ் காரணமாகும். இது ஓல்டு புக்கில் இருக்கும் இந்த பாயிண்ட். ஆன்சர் வந்து சமநிலை. வாதம், பித்தம், சீதம் இந்த மூணு சமநிலையாக இருந்துச்சா நமக்கு நோய் வந்து வராது, உறுதியாக இருப்போம் அப்படின்ட்டு சொல்லியிருப்பாங்க. கால்நடைகளுக்கு ஊறு நேரவானம் வேலி கட்டி பாதுகாத்த இடங்களில் அமைக்கப்பட்ட அமைந்த ஊர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? ஓகேவா, கால்நடைகளுக்கு பாதுகாப்பாக வேலி கட்டி பாதுகாத்த ஊர்கள் வந்து எவ்வாறு அழைக்கப்பட்டனன்ட்டு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பட்டி. எல்லா மனிதர்களையும் ஒரே மாதிரியாக நடத்துவதே சமத்துவமாகும் என்று கூறியவர். ஆன்சர் வந்து பெரியாரா அம்பேத்கரான்ட்டு கன்ஃபியூஷன் வரும். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு அம்பேத்கர். தமிழ் தாத்தா என அழைக்கப்படுபவர் யார்? தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் உ வே சுவாமிநாதர். இந்தியாவில் முதன் முதலாக தொழிலாளர் சங்கத்தை சென்னையில் நிறுவியவர் யார்? ஆன்சர் சென்னையில் நிறுவியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருவிக்கா. அடுத்த கொஸ்டின், இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் எழுத்துக்கள். ஆன்சர் வந்து இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் எழுத்துக்கள் என்னென்னலாம் பார்த்தீங்கன்னா உ, உ, ஓ, ஓ, அவ் இந்த மூன்று எழுத்து அஞ்சு எழுத்துக்களும் பிறக்கிறது. தட்சிண சித்திரம் என்ற நூலுக்கு உரை எழுதியவர்.
ஆன்சர் வந்து மகேந்திரவர்மன். தமிழ் நாடக தந்தை என போற்றப்படுபவர் யார்? ஆன்சர் வந்து பம்மல் சம்பந்தனார். தமிழ் நாடக தந்தை என போற்றப்படுபவர் நிறைய தடவை கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பம்மல் சம்பந்தனார். மரபு கவிதையின் வேர் பார்த்தவர், புது கவிதையில் மலர் பார்த்தவர் என்று போற்றப்படும் கவிஞர். ஆன்சர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா அப்துல் ரகுமான். பாரதிக்கு பின் கவிதை மரபில் திருப்பம் விளைவித்தன யாருடைய படைப்புகள்? பாரதிக்கு பிறகு திருப்பம் விளைவித்தது வந்து நா பிச்சமூர்த்தியின் கவிதைகள். அடுத்தது சேரன்மான் காதலி எனும் புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்ற திரைப்பட கவிஞர் யார்? ஆன்சர் வந்து கண்ணதாசன். பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தையார் எனும் நாடக நூலுக்காக கொடுக்கப்பட்ட விருது. ஆன்சர் வந்து சாகித்ய அகாடமி விருது. கல்லாத மூடரை காணவுமாகாத கல்லாத மூடர் சொல் கேட்க கடன் அன்று என பாடியவர் யார்? இது ஓல்டு புக்கில் வரும்னு நினைக்கிறேன். ஆன்சர் வந்து திருமூலர். கல்மனதையும் கரை செய்யும் பக்தி பாடல்களின் தொகுப்பு என புகழப்படும் நூல் வந்து எது? ஆன்சர் வந்து ரட்சணிய யாத்திரிகம். களைப்பு நீங்க வேலை செய்வோர் பாடுவது. களைப்பு நீங்க வேலை செய்வோர் பாடுவது தொழில் பாடல். அடுத்தது எழுபத்தி ரெண்டா? ஓகே. எவரே புண்படா துலகீர் புகலிடம் படைத்தார் பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். ஆன்சர் வந்து மனோன்மணியம். கலம்பகம் டேஸ் வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று. சிற்றிலக்கியம் வந்து என்னது? தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று. திருவிளையாடல் புராணத்தில் உள்ள காண்டங்கள். ஆன்சர் வந்து திருவிளையாடல் புராணத்தில் உள்ள காண்டங்களோட எண்ணிக்கை வந்து மூன்று. சீரா புராணத்தில் உள்ள மொத்த விருப்பாக்களின் எண்ணிக்கை. ஆன்சர் வந்து ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு. இஸ்மத் சன்னியாசி. ஓகே, இஸ்மத் சன்னியாசி எனும் பாரசீக சொல்லுக்கான பொருள்.
ஆன்சர் வந்து தூய துறவி. இஸ்மத் சன்னியாசினா தூய துறவின்ட்டு பொருள். அடுத்த கொஸ்டின், பண்பென பாடுவது பாடறிந்து ஒழுகுதல், அன்பெனப்படுவது தன்கிளை சேராமை. இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் கலித்தொகைன்னு நினைக்கிறேன். இது ஓல்டு புக்லேயும் உண்டு, நியூ புக்லேயும் உண்டு. ஆன்சர் வந்து கலித்தொகை. மலைப்படு மலைப்படுகடாம் என்னும் நூலின் பாட்டுடை தலைவன். ஆன்சர் வந்து இதோட பாட்டுடை தலைவன் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நன்னன். கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்படும் கவிஞர் யார்? கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் அப்படின்னு சொல்லக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். கம்பராமாயணத்தில் துன்புள்ள தெனினும் அன்றோ சுகம் உள்ளது என கூறுபவர் யார்? அப்படி சொன்னது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ராமன். கீழ்காணும் பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் உத்தரவேதம் என அழைக்கப்படும் நூல். ஆன்சர் வந்து உத்தரவேதம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய நூல் வந்து என்னது? திருக்குறள். அறிவற்றுள் எல்லாம் அரிதே டேஷ் பேணி தமரா குழல். இதோடைய ஆன்சர் வந்து பெரியோரை பெரியாரை பெரியோர்களை தான் இது. தட்டி போட்ட ரொட்டிக்கு புரட்டி போட ஆள் இல்லாமல் இப்பழமொழியின் பொருள். ஆன்சர் தட்டி போட்ட ரொட்டிக்கு புரட்டி போட ஆள் இல்லாமல்னா நேர்மையின்றி உழைப்பது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இந்த பழமொழியை வந்து சரியான தொடரை தேர்ந்தெடு. நோய் இல்லாமல் வாழணும். இதுக்கோட ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, நோயு நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதை உணர்ந்து நோயற்ற வாழ்வு வாழ்வோம். தன்வினை வாக்கியம் எது? ஆன்சர் வந்து தன்வினை வாக்கியம் அப்படிங்கிறது இதில் செங்குட்டுவன் தங்கம் வாங்கினான்ங்கிறது தன்வினை வாக்கியம். தமிழ் பாடத்தை முறையாக படி இத்தொடர் எவ்வகை வாக்கியம்? தமிழ் பாடத்தை முறையாக படி அப்படிங்கிறது எவ்வகை வாக்கியம்னு பார்த்தீங்கன்னா கட்டளை வாக்கியம். போட்டியில் நான் முதல் பரிசு பெற்றிருப்பதாக ஆசிரியர் கூறினார். எவ்வகை வாக்கியம்?
ஆன்சர் வந்து அயற்கூற்று வாக்கியம். தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு ஏறு தழுவுதல். இதற்கான வினா வந்து சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் இதற்கான வினா வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு எது? Option A. சரியான சொற்சொடரை கண்டறிக. இதில் கொடுத்துருக்க நாலு ரீட் பண்ணுங்க, ஒன்று மட்டும் கரெக்டாக இருக்கும். ஆன்சர் வந்து பொதுமக்கள். ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி, பொதுமக்கள் அந்நிய துணிகளை தீயிட்டு எரித்தனர். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்சொடர் ஆக்குக. இதோட ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி, உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றன. இது வந்து சரி. அடுத்தது தொண்ணூறாவது கொஸ்டின், பல்லாண்டு அம்முத்து ஆமக்கு கொம்பு அரசன் இதனை வந்து அகரவரிசைப்படுத்துக. அடுத்து ஒரு ரெண்டு அகரவரிசைப்படுத்துக கேட்டிருக்காங்க. இல்லை அகரவரிசைப்படுத்துகளில் வந்து ஃபஸ்ட்டு என்ன ஒரு ஆன்சர்? இதோட ஆன்சர் ஏ, அரசன் ஆமுக்கு கொம்பு பல்லாண்டு முத்து. அடுத்ததும் ஒரு அகரவரிசைப்படுத்துக தான் கொடுத்துருக்காங்க. இதோட ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி, சிந்தனை சுற்றம் செய்யுள் சேரலாதன் சோம்பல். அடுத்தது ஏ எனும் ஓர் எழுத்து ஒரு மொழிக்கு வரக்கூடிய இது பொருள். ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய ஓர் எழுத்து ஒரு மொழிக்கான ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அம்பு. ஊன் என்றால் டேஷ் ஊன் என்றால் ஒளி மரபு வந்து கண்டு வச்சு பண்ணும். ஊன் அப்படின்னா வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா உணவு. இந்த ஊன் அப்படிங்கிறது இறைச்சி. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ உணவு இறைச்சி. ஊளை என்பதன் பொருள். ஆன்சர் வந்து ஊளை அப்படிங்கிறது என்னது? பிடாரி மயிர். அடுத்தது ஹாஸ்பிட்டல் என்ற சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். ஹாஸ்பிட்டல் அப்படின்னா மருத்துவமனை. ரேஷனல் என்ற ஆங்கில சொல்லுக்கான நேரான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக. ரேஷனல் அப்படிங்கிறது என்னது? பகுத்தறிவு. இடருற மறையோரும் எரியுறும் மெழுகுனார் என வரும் பாடலில் இடர் என்பதன் எதிர்ச்சொல்.
இடர் அப்படின்னா வந்து என்னது? துன்பம் தான் எல்லா இடத்துலையும் வரும். அப்போ அதோட எதிர்ச்சொல் வந்து என்னது? இன்பம். பிரித்தெழுதுக. பாசிலை, நிறைய தடவை கேட்டாங்க. பாசிலை அப்படிங்கிறது என்னது? பசுமை ப்ளஸ் இலை, ஆப்ஷன் ஏ. பைங்கோல், இது வந்து டென்த்து ஓல்டு புக் இதெல்லாம். பைங்கோல் அப்படிங்கிறது பசுமை ப்ளஸ் கோல். லாஸ்ட் கொஸ்டின், புது கவிதைகளின் தந்தை என போற்றப்படுபவர். புது கவிதைகளின் தந்தை அப்படின்ட்டு போற்றப்படுபவர் நா பிச்சமூர்த்தி. ஸோ நூறுக்கு எவ்வளோ கொஸ்டின்ஸ் கரெக்ட் அப்படிங்கிறத கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். பை.